வணக்கம் friends, S M tech info Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ரிமோட்டில் இருக்க சர்வீஸுகளை பற்றி பார்க்கலாம். இது ஒரு கஸ்டமர் கொண்டு வந்தாங்க. பாருங்கள், remote எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு. ஆனால் ஒர்க் ஆகலை. ரிமோட்டை வந்து நம்ம மொபைல் கேமராவில் வச்சு இப்படி கிளிக் பண்ணோம் அப்படின்னா சென்சார் ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த ரிமோட்டில் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ இதை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோஸை லைக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் mobile service, amplifier assemble, amplifier அசம்பிளில் use பண்ணுற போர்டு பற்றியான ரிவ்யூ, ஹோம் அப்ளையன்ஸ் service, அதுபோக டெக்கில் இருக்க யூஸ்ஃபுல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ மறக்காமல் எல்லா வீடியோ பாருங்கள். அதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் கொடுத்துருக்கேன், ஒவ்வொன்றையும் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ரிமோட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நகம் இருந்தால் விரலை வச்சே ஓப்பன் பண்ணிடலாம், இல்லைனா இந்த மாதிரி ஓப்பனர் வச்சு இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, ஏன்னா லாக் எதுவும் உடஞ்சிடக்கூடாது, டேமேஜ் எதுவும் ஆயிடக்கூடாது. ஸோ பாருங்கள், நம்ம remote வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த ஒரு போர்டு தான் ரிமோட்டுக்குள்ளே இருக்கும். நான் இந்த மாதிரி உடஞ்ச ரிமோட்டுகளை தனியாகவே எடுத்து வச்சுருப்பேன். இதில் கண்டிப்பாக நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நிறையா பொருள் இருக்கும். நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லுதேன். ஸோ இப்போ இந்த ரிமோட்டில் இருக்கிற சென்சாரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு உடஞ்ச remote, பழைய remote எதுவும் இல்லை அப்படின்னா ஹோல்சேலில் சென்சார் வந்து வெறும் பத்து ரூபா தான். ஸோ நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா கொடுத்துருவாங்க. நம்ம அந்த சென்சார் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரிமோட்டில் இருக்க சென்சார் எடுத்துட்டோம். கொஞ்சம் வளைஞ்சு வச்சுருப்பாங்க, அதை ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு நம்ம சால்ட்ரிங் வச்சோம் அப்படின்னா சென்சார் தனியாக வந்துடும். ஸோ அதே மாதிரி நம்ம மாற்ற போகிற ரிமோட்டுக்குள்ள சென்சாரையும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போது ரிமோட்லேருந்து சென்சார் எடுத்துட்டோம். இப்போ நம்ம பழைய சென்சாரை அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை புது சென்சார் வாங்கியிருந்தீங்கனாலும் கரெக்டாக அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிடுங்க. சென்சாருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சின்னது பெருசாக ஒரு ரெண்டு கம்பி கொடுத்துருப்பாங்க. அதோட பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக சால்ட்ரிங் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு அதை பார்க்க தெரில அப்படின்னா நீங்கள் சென்சார் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். லைட் எரியலை அப்படின்னா நீங்கள் திரும்ப அந்த சென்சாரை கலட்டி மாற்றி வச்சு பற்ற வச்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஸோ நம்ம ஒரு ரிமோட்டுக்கு இப்படி தான் சென்சார் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ சால்ட்ரிங் பண்ண இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரப்பரு இல்லை ப்ரெஸ்ஸு இல்லை உங்கள்கிட்ட இருக்க சின்ன துணியை வச்சு நல்லா அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கான்டாக்ட் கரெக்டாக கிடைக்கும், remote வந்து நல்லா ஒர்க் ஆகும். இல்லை ப்ரெஸ்ஸிங்லாம் ரொம்ப டைட்டாக இருக்குது, இந்த மாதிரி யூஸ் ஆகலை, ஒர்க் ஆகாத மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி கம்பி இருக்கும், அந்த கம்பியில் கான்டாக்ட்லாம் கரெக்டாக இருக்கா, எதுவும் டேமேஜ் ஆகிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது சரியில்லை அப்படின்னாலுமே நமக்கு remote வந்து ஒர்க் ஆகாது. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருப்பு கருப்பாக கொடுத்துருப்பாங்க, இதுக்கு பேர் கார்பன். ஏதாவது பர்டிகுலராக ஒரு பட்டன் ஒர்க் ஆகலை, ஒரு இது மட்டும் ஒர்க் ஆகலை அப்படின்னா அந்த கார்பனை நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா ஒர்க் ஆயிரும். ஸோ பழைய ரிமோட்டில் இருக்கிற எந்த ஸ்பேருமே நீங்கள் தூர போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நிறையா விஷயத்துக்கு அந்த இதெல்லாம் ஒர்க் ஆகும். இப்போ நமக்கு வந்து remote வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம பேட்டரியை போட்டு இது ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ பாருங்கள், சென்சார் வந்து ஒர்க் ஆகுது, பிளிங்க் ஆகுது, உங்களுக்கு தெரியும். remote வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ remote பவர் பேங்குங்கிற சின்ன சின்ன கேஜெட்லேருந்து மொபைல் ஆம்பிளிஃபையர், மிக்சி அப்படிங்கிற பெரிய பெரிய service எல்லாமே எப்படி பண்ணலாங்கிறத வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.